stalin எவ்வளோ ஒரு சந்தர்ப்பவாதின்னு பார்த்துக்காங்க. நான் அப்போவே சொன்னேன், stalin இது நாணயம் அந்த இது முடிஞ்ச உடனே நிருபர்கிட்ட கேட்குறாரு, நாங்களா நடத்தினோம், ஒன்றிய அரசு தான் நடத்துனது நாங்களா அப்படின்னு சொன்னார். அப்போ தான் சொன்னேன், எப்படிப்பட்ட மோசமான குணமுடைய ஆளாக இருக்கணும் பாருங்கள். பாஜகக்காரன் அங்கேருந்து வந்து இவங்களை கௌரவப்படுத்தணும்னு இவ்வளவும் செஞ்சால், நாங்கள் நடத்தின கூட்டத்துக்கு அவர் வந்தாங்கங்கிறது உண்மையைத்தானே சொல்லணும். தலைமைச் செயலாளரை வச்சு நடத்துகிறீங்க, மாநில அரசாங்கத்தை பணத்திலேருந்து போடுறீங்க, ஒரு முதலமைச்சர் வாயிலேருந்து பொய் வரலாமா, புரட்டு வரலாமா, உங்கள் அப்பா மாதிரியே இருந்தீங்கன்னா எப்படின்னு சொன்னோம். ஆனால் இப்போ என்ன சொல்கிறாங்க, நிருபர்கள் கேட்குறாங்க, சார் கூட்டத்தை நீங்கள் சொன்னீங்க மத்திய அரசு தான் நடத்துனதுன்னு, இப்போ அவங்க இல்லைன்னு எல்முருகன் சொல்கிறாரு சார் அப்படின்னு ஒன்று எப்படி சமாளிக்கிறார்? உலகமாக அறிவாளி மாதிரி. மத்திய அரசு கண்ட்ரோலில் இருக்கக்கூடிய மாநில அரசு நடத்தணும் எப்படி?
இந்த நிகழ்ச்சி திமுக நடத்தலை. அந்த நிகழ்ச்சியை நடத்தினது ஒன்றிய அரசு. ஒன்றிய அரசு அது ஒன்றிய அரசினுடைய நிகழ்ச்சி. அதை முதல்ல புரிஞ்சுக்கணும். ஆக அந்த அடிப்படையில தான் அந்த நிகழ்ச்சி நடந்தது.
இந்த நாணய வெளியீட்டு விழா வந்து தமிழ்நாடு அரசுடைய விழா தான் அப்படின்னு மத்திய அமைச்சர் எல்முருகன் சொல்றாரு. நீங்க அந்த விழா மத்திய அரசுடைய விழான்னு சொல்லியிருந்தீங்க. மத்திய அரசுடைய விழா நீங்க சொல்லியிருந்தீங்க நாணய வெளியீட்டு விழாவை. ஆனா மத்திய அமைச்சர் எல்முருகன் இந்த விழா மாநில அரசுடைய ஏற்பாடு அப்படின்றாரு.
மத்திய அரசுடைய கட்டுப்பாட்டில் இருக்கிற அந்த நிகழ்ச்சியை வந்து தமிழக அரசு நடத்துச்சு அந்த நிகழ்ச்சி. அவ்வளவுதான்.
இது பெரிய இவர் நினப்பு, மிகப்பெரிய அறிவாளி நினப்பு. மத்திய அரசு கண்டு இதில் இருக்கக்கூடிய மாநில அரசு நடத்தணும். அப்படியே பாருங்கள், ஒரு முதலமைச்சர் இவ்வளவு கீழ்த்தரமான முதலமைச்சரை நீங்கள் பார்த்துருப்பீங்களா? அதுவும் இப்போ தான் சொல்கிறாங்க, மத்திய அரசு கண்ட்ரோல் கீழ் இயங்கும் மாநில அரசான். எப்போ ஒரு காலத்தில் தனி தமிழ்நாடு கேட்டாளுங்களாச்சப்பா, நீங்கள் தனி தமிழ்நாடு கேட்டீங்க. அது மட்டும் இல்லை, இன்னொன்று நீங்கள் பண்ண கூத்து என்ன, மாநில சுயாட்சின்னவங்க இப்போ வந்துக்கிட்டு ஒன்றிய அரசு ஒன்றிய அரசுன்னு நீங்கள் சொன்னாலுங்க. இன்றைக்கி ஸ்டாம்பு வெளியிட்ட உடனே என்னென்னு கேட்டிங்கன்னா, மத்திய அரசு கண்ட்ரோலில் இருக்கக்கூடிய மாநில அரசு நாங்கள் நடத்துனதுன்னு பெரிய திறமசாலி மாதிரி பெரிய அறிவாளி மாதிரி இருக்கிறவெல்லாம் முட்டாளா? ஒரு முதலமைச்சர் இவ்வளோ கீழ்த்தரமாக நடக்கலாமா? உண்மை முதல்ல மாற்றி பேசலாமா? அந்த வீடியோவை பாருங்கள், எவ்வளோ இது பாருங்கள். இப்படி ஒரு முதலமைச்சர் இந்த நாட்டுக்கு கிடைச்சது, இந்த நாட்டுக்கு கிடைத்தது, தமிழ்நாட்டுக்கு கிடைத்த சாபம் தான் இப்படிப்பட்ட ஒரு முதலமைச்சர் கிடைத்திருக்கிறார் அப்படிங்கிறது தான் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். அடுத்து நாணயம் சொன்னல, பிளாக்கில் விற்கிறாங்க. இந்தியாவிலேயே எவனுமே இதை செய்யலை. நாணயம் வந்து ஒரு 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 கௌரவத்துக்காக போடுற நாணயம். நான் கூட என்ன நினச்சேன், அப்பா பேரை ஊர் பூரா வச்சுக்கிட்டு இருக்காரு, கக்கூசை தவிர எல்லாத்துக்கும் அப்பா பேர், ஊர் லைப்ரரி பஸ் ஸ்டாண்டு எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கார். அப்பா மேலே உள்ள பாசத்தில் தான் வைக்கிறாரு. இந்த நாணயம் கூட சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் அப்பா மேலே உள்ள பாசத்தில் தான் அப்பாவை கௌரவப்படுத்தணும்னு தான் நாணயம் போடுறாருன்னு நினச்சா, நாணயத்தை போட்டுட்டு அதை பிளாக்கில் விற்றுக்கிட்டு இவ்வளவு கேவலமான ஒரு இது வந்து இந்தியாவில் இல்லை, உலகத்திலேயே பார்க்க முடியாது. விற்கலாமா? ஒரு நாட்டின் நாணயத்தை விற்கலாமா? பாஜக தான் திருடர்கள், உங்களோடு சேர்ந்து அவங்களும் திருடன் ஆகிட்டாங்க. ஒரு மத்திய அரசாங்கத்தில் இருக்கிற பாஜக என்னையா நாணயத்தை விற்றுக்கிட்டு இருக்கேன்னு ஒரு கேள்வி கேட்குறாங்களா? எவ்வளோ மோசமான ஆட்சியில் இருக்கிறதுக்காக பாஜக என்ன வேணாலும் பண்ணுவாங்க. பிறகு கேட்க வேணாமா? ஒரு நாணயத்தை எப்படியா விற்கலைன்னு 10,000 ரூபான்னு போட்டாங்க. ரஜினிகாந்த்கிட்ட போய் இன்றைக்கி ஒரு நாணயம் கொடுத்துருக்காங்க. ரஜினிகாந்த் 10,000 ரூபா வாங்கினாங்களா இல்லை சும்மா கணக்கில் பிளாக் ஒயிட்டு கணக்காக சும்மா ஓசியில் கொடுத்தாங்களான்னு தெரியல. இப்போ stalin என்ன சொல்லியிருக்காரு, தமிழ்நாடு பூரா திமுகவில் எத்தனை நிர்வாகிகள் இருக்காங்கன்னு கேட்டாங்க. stalin உளவுத்துறையிட்ட stalin சொல்லியிருக்காரு, உளவுத்துறையிட்ட வந்து stalin கேட்டிருக்காரு. அவங்க கட்சிக்காரங்கிட்ட ஒரு 5 லட்சத்துலேருந்து 10 லட்சம் பேருக்கு பதவி கொடுத்து வச்சுருக்காங்க. பார்த்தீங்கன்னா இங்கே இந்த வார்டுக்கு ஒரு செயலாளர், பூத்துக்கு ஒரு செயலாளர், எல்லாத்துட்டையும் அவனுக்கு பூரா எப்படி பதவி கொடுத்தாங்க? 5 லட்சம் இது கொடுக்க இப்போ 10 லட்சம்னு வாங்கிட்டு, அதனால தான் திமுக அறக்கட்டையில் இத்தனை கோடி இருக்கிறேன்னா எல்லாம் அதாவது கொள்ளையடித்த பணத்தை உங்கள் கணக்கிலே காமிக்க மாட்டாங்க. அது அவங்க வீட்டு இதில் போட்டுருவாங்க. சில இதை வந்து அண்ணா இது திமுக அறக்கட்டையில் காமிச்சு அங்கேருந்து இவங்க கொள்ளையடிப்பாங்க. இப்போ 5 லட்சம் டு 10 லட்சம் ஒவ்வொருத்தரும் ஒரு நாணயம் வாங்கணும்னு stalin ஆர்டர் போட்டார். நிர்வாகிகளுக்கு 10 லட்சம், ஒரு ஆள் 10,000 கொடுக்கணும், கணக்கு போட்டுக்கணும், 1000 கோடி வருது. இது வந்து இது இப்போ அடுத்து என்ன போடுவார், திமுகவில் உறுப்பினர்களாக இருக்கக்கூடிய 1.5 கோடி உறுப்பினர் இருக்கான்னு சொல்கிறார், 2 கோடி உறுப்பினர் இருக்கான்னு சொல்கிறார். 2 கோடி உறுப்பினரும் பேர் தெரியாதவன் எல்லாத்துக்குமே இவன்லாம் வாங்கினா வாங்கினான்னு சொல்லி கிட்டத்தட்ட கணக்கில் வர்றது 1000 கோடி, இவங்க கணக்கை காட்ட போகிறது 10,000 கோடி 20,000 கோடின்னு நாணயத்தை வச்சு கொள்ளையடித்த பணத்தை பூரா பிளாக்கை பூரா ஒயிட் ஆக்கிடுவாங்க. அதுக்கு தான் இந்த வேலை பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு முதலே நான் சொல்லிட்டேன். இப்போ கிடைச்ச செய்தி எல்லாரையும் கம்பல் பண்ணி வாங்கித்தான் ஆகணும் அப்படிங்கிறாங்க. அப்புறம் பாஜகவில் சேர்ந்துட்டாங்கல்ல, நாணயம் வெளியிடும்போது என்ன பண்ணாங்க, 2 பேரும் எதிர்த்தாங்க. தேமுதிக பிரேமலதா எதிர்த்தாங்க, விழாவுக்கு கூட அவங்க போகலை, இதெல்லாம் நாணயம் தேவையில்லைன்னாங்க. இன்னொருத்தவங்க தமிழிசை, அவங்க சும்மா இல்லாமல் என்ன பண்ணிவிட்டாங்க, Go back Modi, go back Modi, திரும்பி போ மோடின்னு சொன்ன அதே வாயால் come back Modi, come back மோடின்னு திரும்பி வாருங்கள்னு சொல்ல வச்சுட்டோம் அப்படின்னாங்க. மறுநாளே அவங்க வீட்டுக்கு கொடுத்த போலீஸ் பாதுகாப்பை கட் பண்ணிட்டார் stalin. இப்போ இவங்க ஃபோன் பண்ணுறாங்க, தமிழிசை முக்கியமான ஆளுக்கு, அமித்ஷாவுக்கு ஃபோன் பண்ணுறாங்க, என் வீட்டுக்கு கொடுத்த போலீஸ் பாதுகாப்பை வச்சுட்டாங்க, அதெல்லாம் ஸ்டேட் மேட்டர், தலையிட முடியாது அப்படிங்கிறாங்க. அவர் கனிமொழி ஃபோன் பண்ணால் தானே செய்வார், பாவம் பாவம் இவங்களுக்கெல்லாம் செய்வாரா? தமிழிசை சொன்னால் செய்வாரா? அவர் ஃபோனை வச்சுட்டார். இப்போ எங்கே போய் சொல்கிறது? ஸ்டாலினுக்கு ஃபோன் வச்சா எடுக்க மாட்டேங்கிறார். ஏன்னா எங்கள் அப்பாவை பார்த்து நீ என்ன சொன்ன, எங்கள் அப்பாவுக்கு நாணயம் வெளியிட்டால் go back Modi come back மோடின்னு வசனம் பேசுகிறியா அப்படின்ட்டு.
அடுத்து இவங்க பிரேமலதா வந்து நாணயத்துக்கு வரலை, அவங்க வீட்டுக்கு போலீஸ் பாதுகாப்பு முன்னாடி கொடுத்துருந்தாங்க. அவர் எதிர்க்கட்சி தலைவராக இருக்கும்போது ஜெயலலிதா கொடுத்துருந்தாங்க. ஜெயலலிதாவே இவரோட சண்டை, ஆனால் அந்த போலீஸ் பாதுகாப்பை வாபஸ் வாங்கலை. அவர் உயிருக்கு ஆபத்து வரும், நமக்கு எதிரிங்கிறதுக்காக நம்ம அதை செய்ய வேணான்னு விட்டாங்க. இந்த குரூப்பு நாணயத்துக்கு எதிராக பேசணுன்னு விஜயகாந்த் வீட்டுக்கு கொடுத்த இதையும் போலீஸ் இதையும் வாபஸ் வாங்கி பழிக்கு பழி. ஆனால் இவங்க ரெண்டு பேருக்கு மட்டும் இருந்ததுன்னா சந்தேகம் வருமே, நம்ம அப்பாவுக்கு எதிர்த்து பேசுனதுனால இப்படி பண்ணிட்டாங்கன்னு சொல்லுவாங்கன்ட்டு இந்த செல்வ பெருந்தகை அவர் வீட்டில் ஆயுதம் தாங்கிய போலீஸை போட்டிருந்தாங்க காங்கிரஸ். அவர் என்ன சொன்னார், பார்த்தார், ஒரு காலத்தில் இந்த போலீஸ்கிட்ட நம்ம என்ன அடி வாங்கியிருக்கோம், கொலை கேஸிலலாம் நம்மளை அடி பின்னி எடுத்தாங்க, ஜெயிலுக்குள்ளே போட்டான், லாக்கப்புக்குள்ளே போட்டான், அவனே நமக்கு காவலாக இருக்கும்போது மனசு உறுத்துது, போலீஸை பார்த்தாலே எனக்கு பழைய ஞாபகம் வருதுன்ட்டார். குற்றவாளிகளுக்கு போலீஸை பிடிக்காதுல்ல, அதனால் அவர் stalin சொன்னார், எனக்கு போலீஸ் வேணாம். அவர் stalin ஏன்னு கேட்டால், மனசாட்சி உறுத்துது, இவங்ககிட்ட தான் நான் அடி வாங்கியிருக்கேன். stalin சொன்னார், நான் கூட தான் அடி வாங்கியிருக்கேன், எமர்ஜென்சியில் என்னை போட்டு நிமித்தி எடுத்துட்டேன், இங்கே கை காலெலாம் ஒடிச்சு, நான் இப்போ எனக்கு போலீஸ் பாதுகாப்பு இருக்குல்ல, அது மாதிரி நீங்கள் எடுத்துக்கங்கன்னாரு. இல்லை இல்லை வேணாம் அப்படின்ட்டு. அதனால் அவருக்கும் போலீஸ் பாதுகாப்பு வாபஸ். கேட்டால் நான் சார் காங்கிரஸுக்குமே வாபஸ் வாங்கியிருக்கேனே அப்படின்னு சொல்லிடலான்ட்டு பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி stalin கூத்து நாணயத்தின் அசிங்கங்கள் இன்னும் தொடருது. இன்னும் எவ்வளோ நாளைக்கு போகுது, எவ்வளோ கணக்கு காமிக்க போகிறாங்க? 30,000 கோடியை நாணயத்திலே முடிச்சிருவாங்கன்னு நினைக்கிறேன், வெள்ளையாக்கிடுவாங்கன்னு நினைக்கிறேன்.